Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தெய்வ ஜனமே, எனக்கு பிரியமான தெய்வ பிள்ளைகளே, நாம் ஒவ்வொருவரும் பரலோகத்தின் பங்குள்ளவர்களாக, கிறிஸ்துவின் பங்குள்ளவர்களாக நாம் மாற்றப்பட வேண்டும். இன்றைக்கு அந்த பங்கை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நம்முடைய வாழ்க்கையில் நடைபெறுகிற சில காரியங்கள் உண்டு. வேதத்தில் வாசிக்கும் பொழுது எபிரெயருக்கு எழுதின நிருபம் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம் பத்தாவது வசனம். அன்றியும் நம்முடைய சரீரத்தின் தகப்பன்மார்கள் நம்மை சிட்சிக்கும்போது அவர்களுக்கு நாம் அஞ்சி நடந்திருக்க நாம் பிழைக்கவும் நாம் பிழைக்கத்தக்கதாக ஆவிகளின் பிதாவுக்கு வெகு அதிகமாய் அடங்கி நடக்க வேண்டும் அல்லவா? அவர்கள் தங்களுக்கு நலமென்று தோன்றினபடி கொஞ்ச காலம் சிட்சித்தார்கள். இவரோ தம்முடைய பரிசுத்தத்திற்கு நாம் பங்குள்ளவர்களாகும் பொருட்டு நம்முடைய பிரயோஜனத்துக்காகவே நம்மை சிட்சிக்கிறார். ஆம் தேவ பிள்ளையே, ஆம் தேவ ஜனமே, நம்முடைய பிரயோஜனத்துக்காகவே. நமக்கு என்ன பிரயோஜனம்? நாம் பங்குள்ளவர்களாக வேண்டும் என்பதே பிரயோஜனம். என்ன பங்கை உடையவர்களாய் மாற்றப்பட வேண்டும்? பரலோகத்தின் பங்கு, கிறிஸ்துவினிடத்தில் பங்கு. அப்போ அந்த பரலோகத்துக்குரியவர்களாய் மாற்றப்பட கிறிஸ்துவினிடத்தில் பங்கை பெற்றுக்கொள்ள முதல்ல பரிசுத்தம் என்கிறதான அந்த பங்கை பெற்றுக்கொள்ளுகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அதைதான் வசனம் சொல்லுகிறது. இதோ இவரோ தம்முடைய பரிசுத்தத்திற்கு நாம் பங்குள்ளவர்களாகும் பொருட்டு, அந்த பரிசுத்தத்திற்குள்ளே நான் பங்குள்ளவனாக்கப்படும் பொருட்டு நம்முடைய பிரயோஜனத்திற்காகவே அவர் நம்மை சிட்சிக்கிறார். இன்னைக்கு சில சிக்ஷைகளுக்குள்ள நீங்க கடந்து போறீங்கல்ல, ஏன் இந்த பாதை, ஏன் இந்த கடினமான சூழ்நிலைகள், நான் ஏன் இந்த வழியில கடந்து போகணும், என் சரீரத்தில் ஏன் இந்த பிரச்சனையில நான் கடந்து போகணும், என் வாழ்க்கையில ஏன் இந்த போராட்டத்திற்குள்ள நான் கடந்து போக வேண்டியது இருக்கு, இப்படி பல விதங்களிலே பல விதங்களிலே உங்களுக்குள்ளாக குழம்பி போய் நிற்கிறது உண்டு. ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு பார்த்து உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை, தேவ பிள்ளையே, நீ கலங்க வேண்டாம், நீ குழம்ப வேண்டாம். ஒரு உலகத்தின் தகப்பன்மார் தாம் பிள்ளை நல்லா இருக்கணுன்றதுக்காக கொஞ்ச காலம் அவன் அவனை சிட்சிக்கிறான்ல, கொஞ்ச காலம் அவனை கடினமாய் நடத்துகிறான்ல, அடிக்கிறான், அவனை கண்டிக்கிறான், திட்டுகிறான். ஏதோ ஒரு காரியத்தை அவன் அவனை கண்டித்து நலமுள்ள வழியிலே நடத்த நினைக்கிறான். அப்போ மகிமையின் தேவன், மாசற்ற கர்த்தர், அவர் நம்மை பல சூழ்நிலைகளில் சிட்சிப்பதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, அவரிடத்தில் பரிசுத்தத்தின் பங்கை பெற்றுக்கொள்ளும்படியாக. அதை தான் கொரிந்தியர்ல வாசிக்கிறோம், நீங்கள் உலகத்தோட ஆக்கினை தீர்ப்படையாதபடிக்கு இந்த இந்த உலகத்தில் நாம் இருக்கும் பொழுதே அவராலே கர்த்தர் நம்மை என்ன பண்ணுகிறாரா, சிட்சிக்கிறார். அவர் நம்மை சிட்சிக்கிறார். அப்ப இன்னைக்கு இந்த சிட்சிப்பு எதற்கு அப்படின்னா, நாம் பிழைக்கத்தக்கதாக. இந்த சிட்சிப்பு எதுக்குன்னா, நாம் பரிசுத்தத்திற்கு பங்குள்ளவர்களாக. இந்த சிட்சிப்பு எதற்குனா, நம்முடைய பிரயோஜனத்துக்காக, உங்க பிரயோஜனத்துக்காகங்க. உங்க வாழ்க்கையில பிரயோஜனப்படும்படியாகவே, அந்த பங்கை பெற்றுக்கொள்ளும்படியாகவே சில உபாதைகளை, சில பாதைகளை, சில வாதைகளை ஒருவேளை கர்த்தர் கட்டளையிட்டிருக்கலாம். ஆனாலும் தேவன் அவைகளிலிருந்து உங்களை ரட்சித்து மீட்டு வழி நடத்த அவர் போதுமானவராயிருக்கிறார். அவர் உங்களை நடத்துவார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையில் அநேக நேரங்களிலே நாங்கள் சிட்சிக்கப்படுகிறோம். பரிசுத்தத்திற்கு பங்கு ஆகும் பொருட்டு எங்கள் பிரயோஜனத்துக்காகவே எங்களை சிட்சிக்கிற கர்த்தர், உம்முடைய ஜனங்கள் தங்களுடைய வாழ்க்கையில் பிரயோஜனத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக, பங்கை பெற்றுக்கொள்ளும்படியாக, பிழைக்கும்படியாக செய்வீராக. தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தெய்வ ஜனமே, உங்கள் பிரயோஜனத்துக்காக, எப்படி நீங்கள் பிழைக்கும்படியாக, நீங்கள் பரிசுத்தத்திற்கு பங்குள்ளவர்களாக்கப்படும்படியாக உங்கள் பிரயோஜனத்துக்காகவே கர்த்தர் உங்களை சிட்சிக்கிறார். God bless you, God bless you, God bless you.